ஆபிரகாம் அதிகாலையில் அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாரையும் அவன் பிள்ளையையும் அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள்.
ஐயோ, என் மகன் தண்ணீர் இல்லாமல் தவிக்கிறானே. ஐயோ என் மகனே, நான் என்ன செய்வேன்? துருத்தியிலிருந்த தண்ணீர் எல்லாம் செலவழிந்து போனதே. இந்த வனாந்தரத்தில் தண்ணீர் எங்கும் இல்லையே. என் மகனே, நீ இந்தச் செடியின் கீழ் இரு. ஐயோ, என் பிள்ளை தண்ணீர் இல்லாமல் சாகிறதை நான் பார்க்க மாட்டேன். என் ஆண்டவனே, என் பிள்ளை சாகிறான்.
தேவன் பிள்ளையின் சத்தத்தைக் கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே. பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தைக் கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினாலே பிடித்துக்கொண்டு நட, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவள் கண்களை திறந்தார்.